Thaiveedu August இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாழ்வுரிமை. எழுதியவர் மாவண்ணா சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. திவ்ய இயேசுவே, உத்தரிக்கும் தலமான இந்த விலங்கு பண்ணையின் ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும். தாவீது அரசரின் புத்திரனாகிய இயேசுவே, சிலுவை பாரத்தினாலே வருந்துகின்ற உமது திருக்காயங்களின் கொடிய வேதனைகளை பார்த்தும் இன்னும் அச்சிலுவையிலிருந்து உத்தரிக்கும் உம்மை இறக்குவதற்கு உதவாமல் தங்களை மட்டுமே காப்பாற்ற வேண்டும் என்கின்ற இந்த சுயநல ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும். சுவாமி தேவரீர் அன்று சிலுவையில் பலியாக இருந்தபோது உமக்காக வருந்திய கள்வனுக்கு கிருபை புரிந்தது போல இங்குள்ள அனைத்து கள்வர்கள் பேரிலும் இரக்கமாயிருந்து அவர்களை காப்பதால் உம்மை அவர்கள் சிலுவையிலிருந்து இன்னமும் இறக்காதிருக்கிறார்களோ சுவாமி? ஆமேன். ஆடு சொல்லி முடிப்பதற்குள் பலாரென்று ஓர் அறை விழுந்தது. எங்கிருந்து இந்த தேவையற்றதையெல்லாம் கற்றுக்கொண்டு வந்திருக்கின்றாய் என்றது பன்றி. கரடிப்போக்கு சந்திக்கப்பால் இப்படித்தான் தினமும் மண்டியிட்டு சொல்லிக் கொண்டிருப்பார் ஒருவர். நான் பாடமாக்கி போட்டேன் என்றது ஆடு பெருமையாக. மதம், சாதி, இனம் பிரித்து அலைகின்றவர்கள் மனிதர்கள் மட்டுமே. அதற்குள் நீங்கள் போய் சிக்கி விடாதீர்கள். உன்னை யார் இவங்களின்ற எல்லாத்தையும் பாடமாக்கச் சொன்னது என்றது பன்றி. நீதானே சொன்ன நீ கண்டதையும் கற்க பண்டிதராவார் என்று. காணும் எல்லாவற்றையும் படிக்கச் சொல்லி சொன்ன நீயே இப்படி அடிக்கிறாய். படித்தல் ஒன்றேதான் எங்கட புரட்சிக்கு வழியென்று கண்ட கண்ட புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்து எங்களை படிக்கச் சொல்லி வற்புறுத்தி போட்டு இப்ப என்ன கதைக்கின்றாய் என்றது கோபத்தோடு கொம்பனாடு. டேய், கண்டதையும் கற்க பண்டிதராவார் என்றால் என்ன அர்த்தமடா? வரம்பில்லாமல் முடிந்த அனைத்தையும் கற்று தேர்பவர் பண்டிதர் என்ற பெயரை பெறுவார். அதற்கு எல்லையற்று எல்லாவற்றையும் கற்றல் என்று பொருள். கலை, கணக்கு, ஆங்கிலம், விஞ்ஞானம் என்றெல்லாம் தனித்தனியாக ஒரு துறையை மட்டும் கற்காமல் எல்லாவற்றையும் கற்பதை குறிப்பது அது என்றது ஞானமறிந்த பன்றி. அதனால் தான் நான் தெருவில் கேட்டதையும் கற்றேன் என்றது திரும்பவும் விளங்காமல் ஆடு. தெளிவாகவும் வெளிப்படையாகவும் பொருள் புரிகிற ஒரு பழமொழியை சொற்களை சிதைத்தும் மாற்றியும் வேறு பொருள் காண்பது அறிவு வளர்ச்சி ஆகாது என்றது கோபத்தோடு பன்றி. ஆட்டிற்கு அது விளங்குவது போலவும் இருந்தது, விளங்காதது போலவும் இருந்தது.
இன்றைக்கு அனைத்தையும் கேள்வியாக்கி கேவலமாக சிரித்துவிட்டு போவதே முற்போக்கு என்கிற படு பிற்போக்கான உலகில் வாழ்கின்றோம். உன்னை சொல்லி குற்றமில்லை. சிந்தனையில் வக்கிர போக்குடையோராய் இந்த மனிதர்கள் தம்மையும் ஏமாற்றி எம்மையும் ஏமாற்றி சீரழிக்கிறார்கள் என்றது பன்றி. ஆமைக்கு மயிரில்லை, முதலைக்கு நாக்கில்லை, நண்டுக்கு தலையில்லை, பாம்புக்கு காதில்லை. இந்த மனிதர்களுக்கு அவை எல்லாம் இருந்தும் நல்ல மனம் சுத்தத்திற்கு இல்லை என்றது மூலையில் படுத்திருந்த முயல். இவர்கள் மகா கொடுமையானவர்கள். தங்கள் சுய லாபத்திற்காக எந்த எல்லைக்கும் போவார்கள், எதையும் கொல்லவும் துணிவார்கள். அவர்கள் தங்கள் கடவுள்களையும் காட்டிக் கொடுப்பார்கள். எம் இனத்தையே தம் இறைச்சிக்கானவர்கள் என முத்திரை குத்தி வைத்திருக்கிற மகா கேவலமானவர்கள் அவர்கள். கோபத்தால் முயல் ஆத்திரப்பட்டு கத்தியது. விலங்குகள் பாலியல் வன்முறை, மத தீவிரவாதம், சாதி வெறி, இனவெறுப்பு, மொழிவெறி இவற்றை மனிதரை போன்று சிந்திப்பவையல்ல. அவை சிந்திப்பதெல்லாம் அன்றாட இனிய வாழ்வை மட்டுமே. உணவு, உடலுறவு, அதற்கான தேடல், அவ்வளவுதான். விலங்குகள் தன் இரைக்காக மட்டுமே வேட்டையாடும். மனிதரோ விளையாட்டுக்காகவும் வீரத்திற்காகவும் உணவிற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் விலங்கை வேட்டையாடுகிற கொடூரர். விலங்குகள் மனிதர் போல தன்னிலை பிறழ்வதில்லை. மூலையில் கிடந்த விலங்கு பண்ணை காவலாளியின் மேசையில் காசும் அவன் டெலிபோனும் வாழைப்பழமும் இருந்தது. விட்டத்திலிருந்து பாய்ந்து வந்த குரங்கு வாழைப்பழத்தை கம்பியால் கைவிட்டு எடுத்து உண்டது. அதை பார்த்த பன்றி, தோழர்களே, நீங்களும் குரங்கு நண்பர்களைப் போல இந்த மேசையில் காசிருந்தால் காசை எடுப்பீர்களா, பழத்தை எடுப்பீர்களா என்றது பன்றி. பழத்தைத்தான் எடுப்போம் என்றன விலங்குகள். ஆனால் மனிதரோ காசைத்தான் எடுப்பர். காசினால் எல்லாவற்றையும் வாங்கிவிடலாம் என்கின்ற மனநோயாளிகள் அவர். விலங்கு பணத்தின் மதிப்பு தெரியாது, விலங்குகளுக்கு பணத்தின் மதிப்பு தெரியாது, விலங்குகளுக்கு பகடி வெற்றி தெரியாது, நகைச்சுவை என்று எதுவுமே தெரியாது என்று எம்மை நையாண்டி பண்ணுகிற நாதாரிகள் இந்த மனிதர்கள். எமக்கு உண்மையில் அவர்களைப் போல திருட்டு, கபடம், பொறாமை, சூதாட்டம், பொய், புறம் பேசுதல், வன்புணர்வு என்று எதுவும் தெரியாது. விலங்குகள் நாம் பல வருடங்களுக்கு உணவு சேமித்து வைப்பவர்கள் அல்ல, பல தலைமுறைகளுக்கு சொத்து சேர்ப்பவர்கள் அல்ல. கடைசி வரை பிள்ளைகளோடு தான் சேர்ந்து வாழுவேன் என்று அடம்பிடித்து சண்டை பிடிப்பவர்களும் அல்ல. எம்மிடமிருந்துதான் அவர்கள் அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்றது பன்றி.
விலங்கு பண்ணை காவலாளி கோவிந்தன் குடித்துவிட்டு வந்து மேசையின் முன் உட்கார முயன்றான். அவனது வாழைப்பழத்தை குரங்கு இடித்து விட்டதை அவன் அவதானிக்கவில்லை. நிதானமாக அவனால் எழுந்து நிற்கக்கூட முடியவில்லை. குடிச்சிட்டு வாகனம் ஓட்டக்கூடாதென்று சட்டம் போடுகிற அரசாங்கம் குடிக்கிறவர் குடும்பம் நடத்த முடியாது என்று ஏன் சட்டம் போடுவதில்லை? குடும்பம் என்பது நான்கு சில்லு வாகனத்தை விடவும் கேவலமா? குடும்பத்தை ஓட்டுகிற சாரதி அல்லவா அவர்? பாழும் சாராயத்தால் எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து நடுத்தெருவில் நிற்கின்றன. குடியினை எதற்காக விற்கிறது அவர்களது சந்தர்ப்பவாத அரசாங்கம்? பன்றி மிருகங்களுக்கு சொல்லி பெருமூச்சறிந்தது. காவலாளி கோவிந்தன் நன்றாக குறட்டை விட்டான். விலங்கு பண்ணை விலங்குகள் ஒவ்வொன்றும் தம்மை நாளும் பொழுதும் புரட்சிக்கு தயார்படுத்தின. அதற்கான தயாரிப்பு வேலைகளை செய்யவல்ல நல்ல சேவை மனப்பாங்குள்ள மேலும் விலங்குகளை தெரிவு செய்ய வேண்டிய தேவையிலும் இக்கட்டிலும் அங்குள்ள விலங்குகள் தள்ளப்பட்டிருந்தன. மிருகங்களை ஒன்றிணைத்து சேர்க்கின்றவர்கள் வகை தொகையாக பல மிருகங்களை பண்ணையின் உள்ளேயும் வெளியேயுமாக ஏற்கனவே சேர்த்திருந்தன. இதுதான் தருணமென கிளிநொச்சி மரநாய்களும் நரிகளும் ஓநாய்களும் விலங்கோடு விலங்காக நாய் என்னும் பேரில் உட்கார்ந்திருந்தன. நல்ல விலங்கெது கெட்ட விலங்கெது என்றறியாத வில்லங்கமான ஓர் சூழல் விலங்கு பண்ணையில் உருவாகியிருந்தது. சிறு தீக்குச்சியால் தான் பெருங்காடு எரிகின்றதென்று ஒற்றுமையோடு சேர்ந்த விலங்குகள் தீவு விலங்குகள், வன்னி விலங்குகள், முஸ்லிம் விலங்குகள், மலையக விலங்குகள், கிழக்கு விலங்குகள் என பிரியுண்டு பசுத்தோல் போர்த்திய மரநாய்களை தம் மீட்பவர்கள் என விலங்குகள் நம்பி சீரழிகிற தருவாயில் பண்ணை விலங்குகள் தம்மை தொலைத்தன. மரநாய்கள் நரிகள் எல்லாம் உருவ அமைப்பில் நாய் போல இருந்தன. எங்களை ஆதரியுங்கள் என்றும் கிளை தலைவராக்குங்கள் என்றும் அவைகள் பிரச்சாரம் செய்ய தொடங்கியிருந்தன. என்னை தலைவராக்கினால் நான் தூய மரக்கறி உண்பவராக மாறி தாவர பட்சணியாக ஆகிவிடுகின்றேன் என்று உறுதியாக சொன்னது கோழி பிடிக்கிற மரநாய். வாழ்க்கையில் மிருகங்களை காப்பதே எம் தலையாய கடமையும் எம் பிறப்பின் பெரும் பயனும் என்று ஓநாய்கள் உரைத்து சொல்லின. அனைத்து செம்மறியாடுகளும் அவற்றின் குட்டிகளும் பனிக்காலத்திலும் அடைமழையிலும் குளிரில் தவிக்காமல் போர்த்தி கொள்ள நான் கம்பளி உடைகள் தருவேன், என்னை தெரிவு செய்யுங்கள் என்றது நரி. செம்மறிகள் அதன் அன்பான பேச்சில் மகிழ்ந்து கைதட்டின. பண்ணையினுள் வெளியே தெரியா பல நிகழ்வுகள் நடந்த வண்ணமே உள்ளது. சுடலையாகிய அண்டங்காகம் புல்லுருவிகள் எம்முள் கலந்துள்ளார்கள், புரட்சியை நாசம் பண்ண போகின்றார்கள் என்று எச்சரித்த வண்ணமே இருந்தது. யாரும் அதன் பேச்சை கேட்பாரில்லை.
எல்லோரும் மௌனமாகி இருந்தார்கள். இவர்களின் நிராகரிப்பும் அதனால் நேர்கிற அவமானமும் காகத்திற்கு பெரும் கொடுமையாக இருந்தது. காகம் பண்ணைக்கு வரப்போகிற ஆபத்தை உணர்ந்துரைக்கின்ற தீர்க்கதரிசி என்பதை நரிகள் நன்றாகவே உணர்ந்தவை. எப்படியாவது காகத்தை வெளியே அகற்ற வேண்டும் எனும் வன்மம் கொண்டிருந்தன நரிகள். மனிதர்களில் சிங்கம், புலி, கழுதை, எருமை, குரங்கு என்று வெளி தோற்றங்களில் தெரியாவிட்டாலும் உள்ளுக்குள் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கொடூரராகவே இருக்கின்றார். பூமியை தினமும் அழித்த வண்ணம் அவர் வெளித்தோற்றத்தில் மனிதராக நடித்து கொண்டே உள்ளே கொடூர காரியம் பார்ப்பவர். விலங்குகள் அப்படிப்பட்டவை அல்ல. விலங்கு பண்ணையின் விலங்குகளோ வெளித்தோற்றத்தில் இருப்பதைப் போலவே உள்மன தோற்றத்திலும் ஒன்றாகவே இருந்தன. குரங்கு குரங்காகவும் சிங்கம் சிங்கமாகவும் புலி புலியாயும் இருந்தன. ஆப்பிரிக்காவிலிருந்து எம் போன்ற நான்கு கால் விலங்கான குரங்கின் மூதாதையொன்று முன்னங்கால்களை உயர்த்தி கொண்டு பின்னங்கால் இரண்டாலும் நடந்த போதே அது மனிதர் எனப்பட்டார் என்றும், அங்கிருந்தே இந்த மனித மிருகம் உலக பரப்பெங்கும் பரவியதாகவும் பன்றியான தேவன் எமக்கு ஏற்கனவே கற்பித்திருந்தார். விலங்காக இருந்த அவர்கள் மொழியறிந்த நாளில் இருந்துதான் முழு உலகம் தனக்கென்னும் எண்ணம் கொண்டனர் என்றும், நாமும் மொழியறிந்து அவர்களைப் போலாக வேண்டும் என்பதற்காகவும் அவர் அறிந்த அத்தனை புத்தகங்களையும் அதன் நெளிவு சுழிவுகளையும் நாம் வாசிக்க வேண்டும் எனவும் எம்மை வாசிக்க பழக்கியிருந்தார் பன்றித்தேவன். ஆனாலும் என்று எமக்கு இந்த வாசிப்பு பழக்கம் தொற்றிக் கொண்டதோ அன்றிலிருந்து எம்முள் நான் பெரிது நீ பெரிது என்கிற வஞ்சனையும் சூதும் வந்து மெல்ல மெல்ல ஒட்டி கொண்டது. நாய் வேடமிட்ட நரிகள் நாய்களை புணரத் துடித்தன. தனித்து பெண் நாய்கள் மட்டுமல்ல, ஆண் நாய்களும் பாதுகாப்பின்றி உலவ முடியாதிருந்தது. நாய்களுக்கே பாதுகாப்பில்லையெனில் கோழி, முயல், ஆடு போன்ற அப்பாவிகளுக்கு ஆளுக்காள் பகை மூட்டி சண்டை போட்டு ஆளுக்கொரு அரசியற் கட்சியாக மனிதர் இருந்ததைப் போலவே விலங்குகளும் சிந்திக்க தொடங்கியிருந்தன. அனைத்து விலங்குகளும் ஒன்றாகச் சேர்ந்து தம் சமூக அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் என்று நம்பிய பன்றித்தேவன் தம்முள் தோன்றியுள்ள பெரும் பிணக்கால் இப்போது இடிந்து போய் உட்கார்ந்திருந்தான். வாக்கு கேட்டு மக்களை ஏமாற்றி அரசியல் செய்கிற அவர்களுக்கு தலைமை தாங்கி அதிகாரம் செய்கிற வித்தைதான் இங்கு ஆட்சி அரசியல். அனைவரையும் ஏமாற்றுகிற இந்த உத்தியில்தான் இங்கு அனைத்து ஆட்சிகளும் தம்மை தக்க வைக்க முயல்கின்றன. குறிப்பாக மனிதர்கள் யாருக்காவது தம் வாக்கை போடுவது மட்டுமே அவர்களது வாழ்நாள் குறிக்கோள்.
சுதந்திரம் என்று நம்பச் செய்து அதை பயன்படுத்தி அவர்களின் வாக்கால் ஓர் அராஜக தலைவர் உருவாகி தம் அரசியல் கட்சிகளையும் தம் பிள்ளை பெண் சாதி என தம் ஆதரவாளர்களையுமே பெரிதென்று முதன்மையாக்கி வாழ்கின்றார்கள். தலைவர் வெற்றிக்காக தங்கள் இன்னுயிரையும் கொடுப்பவரே நல்ல மனிதர் என்ற கதை வேறு எழுதி வைத்திருந்தார்கள். தலைமையின் வெற்றிக்காக தொண்டரை கொளுத்தி பழியை எதிர்கட்சியில் போடுகிற தொண்டரடி பொடியாழ்வார்களே இங்கு ஆளுமை மானிடர் வீரர்கள் எனப்படுகின்றார்கள். இந்த அநீதிக்கு ஜனநாயகம் என்று வேறு பெயர் கொடுத்து திரைமறைவில் பெரும் அநியாயங்களை செய்து வருகின்றார்கள் இவர்கள். இவ்வளவு இன்னல்களுக்கு மத்தியிலும் வாசிப்பு எம்மை சிந்திக்க வைக்கிறது, நல்லதெது கெட்டதெது என அறிய வைக்கிறது. வாருங்கள் வாசிப்போம் என்று பன்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்தகத்தை எடுத்து வாசித்து காட்டி மிருகங்களுக்கு அறிவூட்டும் பணி நித்தமும் நடந்த வண்ணமே உள்ளது. இன்று அது கனடாவிலிருந்து விலங்கு பண்ணை முதலாளியான ஸ்டெஃபனி கொண்டு வந்திருந்த அழகான புத்தகத்தை கையில் வைத்திருந்தது. வெள்ளைக்காரியின் நாயான அமாயாதான் அவளின் அந்த புத்தகத்தை வாயிற் கவ்வி எடுத்து வந்திருந்தது. அது அழகான சித்திரக்கதையாக பரிணமித்த சித்திரங்களாலான காவியம். அது சமூக மானுடவியல் அறிஞரும் டொரண்டோ பல்கலைக்கழக பேராசிரியரும் கொங்கு நாட்டு பகுதி நாட்டுப்புற கலைகளை தம் வாழ்நாள் பூராகவும் ஆய்வு செய்கிற ஆய்வாளருமான முனைவர் பிரண்டா பெக் அவர்களுடைய தொகுப்பான சங்கர் பொன்னர் கதை என்கின்ற தமிழின் வாய்மொழி வரலாறான அண்ணன்மார் கதை. அது தமிழ்நாட்டின் மிக முக்கிய புராண கதை. ஒரு குடும்பத்தின் மூன்று தலைமுறை வரலாற்றை உருவகமாக வைத்து ஐநூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் வட்டார வரலாற்றினை மீட்டுருவாக்கம் செய்கிற கதை என்று நீண்ட பீடிகை போட்டது வாசிக்க தெரிந்த குரு பன்றி. இது காவிய பாட்டாக, கவிதையாக, நாடகமாக, நாட்டுக்கூத்தாக, ஏழை மக்களின் குலதெய்வ புராணமாக வழங்கப்படுகிற நூல். வரலாற்று ஆய்வாளர்கள் பாபிலோனிய மற்றும் அதன் வழியே சிந்துவெளி நாகரிகத்தோடு கொங்கு நாட்டு தொடர்புகளை இந்த கதை சுட்டி நிற்கிறது என்கின்றார்கள். பொன்னிவள நாடு குறித்த நெடுங்கால பாடல்களை சித்திரக்கதையாக மாற்றி சிறப்பு செய்திருக்கின்றார் பிரெண்டா பெக். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கொங்கு பகுதியை ஆய்வு மையமாக சுற்றி பயணிக்கிற அம்மையார் பிரெண்டா பெக் பிருந்தா என்று தன்னை அழைப்பதையே பெரிதும் விரும்பும் இந்தியராக காட்டிக்கொள்கிற பெருமாட்டி என்றது பன்றித்தேவன்.
விலங்குகள் கதை கேட்க விருப்பத்தோடு சூழ்ந்து கொண்டன. பெண் தெய்வங்களை முக்கியமாக எம்போன்ற காட்டுப்பன்றி தலையுடன் கூடிய பழைய தெய்வ வடிவங்களை ஆய்வு செய்திருக்கிற அரிய புத்தகம். இதன் முக்கிய தெய்வாம்சமாக காட்டுப்பன்றிகளான நாமும் தெய்வமாக்கப்பட்டிருக்கிறோம் என அந்த புத்தகத்தில் இருந்த அழகிய பன்றி படத்தை எல்லோருக்கும் தூக்கி காட்டியது பன்றி. மிருகங்கள் யாவும் மகிழ்ந்து கைதட்டின. அது மட்டுமல்ல, புத்தகத்தை தொகுத்த அம்மையார் பிரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் உலக தமிழாராய்ச்சி மகாநாடு யாழ்ப்பாணத்தில் நடந்த வேளை இங்கு வந்து கலந்து சிறப்பித்த கனடாவின் பெருமாட்டி என்றவுடன் உற்சாகத்தோடு எல்லோரும் கதை கேட்க தொடங்கினர். இந்த கதையை பலரும் பல்வேறு விதங்களில் எழுதியுள்ளார்கள். அம்மையார் பிரெண்டா, சகதி கனல், பரணன், கலைஞர் கருணாநிதி என்று பலரையும் குறிப்பிடலாம். இவர்களில் பலரும் மூலக்கதையை சிதைக்கச் செய்துவிட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டும் உண்டு. பொன்னர் சங்கர் கதை அக்கால பெரும் மன்னர்களின் பாரம்பரிய வரலாற்று காவியமல்ல, இது ஒரு நாடோடி இலக்கியம். குன்றுடையான் கதையென்றும் அண்ணன்மார் சுவாமி கதையென்றும் சின்னண்ணன் பெரியண்ணன் கதை என்றெல்லாம் அழைக்கப்படும் இக்கர்ண பரம்பரை கதை கொங்கு வேளாளர் குடும்பத்துள் நடந்த பங்காளி சண்டையாகும். இது காலப்போக்கில் பெரும் பகையாக முற்றி வேளாள கவுண்டர்களுக்கும் வேட்டுவ கவுண்டர்களுக்கும் இடையில் பெரும் இனக்கலவரமாக மாறியது. அவர்களுள் நடந்த போரில் பொன்னர் சங்கர் போராடி உயிர் துறந்தனர். இதுதான் மூலக்கதை. பொன்னர் சங்கர் கதை தமிழகத்தின் மேற்கு பகுதிகளான கோவை, ஈரோடு, நாமக்கல், கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய பகுதிகளில், குறிப்பாக வெள்ளாள கவுண்டர்கள் பெரும்பான்மையாக வாழும் இப்பகுதிகளில் நாட்டார் கதையாகவும், திருவிழா காலங்களில் கிராமங்களில் போடும் தெருக்கூத்துக்களாகவும் நாடகங்களாலும் மக்களோடு ஒன்றித்து இருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இலங்கை மலையகத்தின் பதுளை போன்ற இடமெல்லாம் இக்குன்றுடையான் கதை வீரத்தின் அடையாளமாய் குலதெய்வ கோட்பாடாய் போற்றப்படுகின்றது. அண்ணன்மார் சாமி கதையை சென்னை பல்கலைக்கழகம் ஆய்வு மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் சேர்த்துள்ளது என்கிற செய்தி சிறப்பென்றது பன்றி. கற்பனையும் மூட நம்பிக்கையும் சாதி வேறுபாடும் நிறைந்த ஒரு நூலை எப்படி அவர்கள் பாடத்திட்டத்தில் சேர்க்கலாம் என்றது கேட்டுக்கொண்டிருந்த சிந்திக்கவல்ல எருது. உண்மையில் இந்த அண்ணன்மார் கதை பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னதான வெள்ளையர் ஆட்சியில் சேலம் மாவட்ட ஆட்சியரால் தடை செய்யப்பட்ட ஒன்று. ஏனெனில் இந்த கதையை ஒட்டியும் நாட்டார் கலைகளை ஒட்டியும் இரு சமூகங்களுக்கு இடையே நடந்த பெரும் மோதலில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டும் நூற்றுக்கணக்கானோர் காயமுற்றும் வீழ்ந்தார்கள். அதனால் வெள்ளையர்கள் இந்த நூலை முற்றாக தடை செய்தனர்.
ஆனால் இன்று நம்மவர்கள் வாக்கு வாங்கி அரசியலுக்காக இந்த பல்கலைக்கழகத்தில் பாடமாகவே வைத்துவிட்டதாக இந்த எருமை போல குறைபட்டோர் மனிதருள்ளும் உண்டு. தீண்டாமை வன்கொடுமை சட்டங்களால் கட்டுப்படுத்தப்பட வேண்டிய இத்தகு காவியங்கள் இன்றளவும் அரசியலாளர்கள் தம் நலனிற்காக காப்பாற்றி வைத்துள்ளனர். வேட்டுவர்களின் ஆண் குழந்தைகளை எல்லாம் வீரப்பொன்னர் தலையை வெட்டி கொன்றதாக கூறுகிற வீரப்பாடல் இது. கிழக்கு வளநாடு கீர்த்தி உள்ள மேநாடு, பெரிய மலையாளம் பெய்ந்துறையும் நன்னாடு, வேடுதளம் உள்ளதெல்லாம் பொன்னர் வெட்டி கருவறுத்து ஆணென்று பிறந்ததெல்லாம் பொன்னர் அரித்து சிரம் கொய்தார். இப்படி வெள்ளாள பொன்னர் வேடுவர் சிரத்தை அறுத்த கதையை பெருமையாய் பேசுவது அக்கதை. மானிட கீர்த்தியை கொள்கிற போர்களை, அன்பை, அறத்தை, நேசத்தை குழி தோண்டி புதைக்கிற போர்களை போற்றலாமோ என்றது சமதர்ம ஆடு. இந்த புவியில் ஆட்களை சேர்க்கின்றோம் என இப்படித்தான் அனைவரையும் சேர்த்து போரில் அழிய கொடுத்த இரத்தம் குழைந்த மண்ணாக போயிற்று இந்த உலகின் மண் என ஆதங்கப்பட்டது அந்த ஆடு. அடைக்கலம் தருகின்றோம் என பட்டியில் அடைத்து எம் பாலை திருடி எம் பிள்ளைகளை கொன்று தின்று அணுவணுவாக எம்மை வதைத்தெடுத்து கபாலம் உடைத்து கழுத்தை திருகி அங்கமங்கமாய் வெட்டி எலும்பை நொறுக்கி இரத்தத்தை வறுத்து இறைச்சியை பொரித்து தின்று மகிழ்கின்ற கொடூரத்தின் பூமியில் குன்றுடையான் கதை போற்றப்படுவதில் என்ன வியப்பு என்று குமுறியது அக்கொம்ப நாடு. வீர சிங்கங்களை உருவாக்கி பேர் பொறிக்க எந்த எல்லைக்கும் போவார்கள் இந்த மனிதர்கள். ஹீரோக்களை உருவாக்கி வழிபடுபவர்கள் அவர்கள். பின் அந்த ஹீரோக்களை தம் சுயநலத்திற்காக அழிக்கவும் தயங்க மாட்டார்கள். அப்படித்தான் இந்த அண்ணன்மார்களையும் பலியாக்கி வீர சிங்கங்களாக்கினார்களோ? இந்த கதையை மீள எழுதி மிக சர்ச்சைக்குள்ளான திரைப்படமாக இதை வெளிக்கொணரும் சூத்திரதாரியாக இருந்தவர் கலைஞர் கருணாநிதி. மனிதர் வாக்குகளை பொறுக்குவதற்காக வேட்டுவர்களை தாழ்த்தியும் பெரும்பான்மை வெள்ளாளர்களை உயர்த்தியும் இக்கதையை மெருகேற்றிவிட்டார் கலைஞர் என்கிறார்கள் பலரும். உண்மையில் அப்பகுதியில் வேட்டுவ கவுண்டர்கள் கூடுதலாக இருந்திருந்தால் அவர்களின் வாக்கிற்காக கதையை மாற்றி வேட்டுவ மாவீரன் தலையூர் காளி என மாற்றி எழுதியிருப்பார். வாக்குத்தான் வாழ்க்கையை, வரலாற்றை, இலக்கியத்தை, அரசியலை, உறவை இன்றைக்கு தீர்மானிக்கிறது என்றது கதை சொல்லியான பன்றித்தேவன்.
பிழை பிடிப்பதும் ஒருவரை ஒருவர் இழுத்து வீழ்த்துவதும் தானே தமிழர் இயல்பு. பிரெண்டாவின் மொழிபெயர்ப்பிலும் ஏதும் பிழை சொல்லியிருப்பார்களே இந்த அறிவாளிகள் என்றது கேட்டுக்கொண்டிருந்த எருது எரிச்சலோடு. உண்மைதான், அவரிலும் விமர்சனம் வைத்தார்கள். கனத்த முடிக்காராளன் என்பதை தலைமயிர் மிகவும் கனமாக உடையவன் என்று மொழிபெயர்த்து விட்டதாக சொன்னார்கள் என்றது தேவன். எருது விழுந்து கிடந்து சிரித்தது. தொடரும்.